கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு ரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி, உங்களோடு பேசும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை. எவ்வளவோ பேசுறோம், ஆனா நம்ம பேசுற வார்த்தையெல்லாம் கரெக்டா பேசுறோமா? இந்த சமயத்துக்கு இந்த வார்த்தை தேவைதானா அப்படின்லாம் நம்ம யாரும் மேக்சிமம் பெரும்பாலும் யோசித்து பேசுறது கிடையாது. சிலர் யோசிச்சு பேசுவாங்க. ஆனா இங்க ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் அப்படின்னு சொல்லி. அப்போ வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட அப்படின்னா உங்க வாழ்க்கை பளபளன்னு இருக்கும், நல்ல ஜொலிக்கக்கூடியதா. பொற்பழங்கள் அப்படின்னா தங்கத்தை போல தகதகன்னு உங்க வாழ்க்கை மின்னக்கூடியதா இருக்கும். பழங்கள் அது உங்க வாழ்க்கை நல்ல ருசியுள்ள வாழ்க்கையா இருக்கும், கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கையா இருக்கும் அப்படின்னு தான் இந்த வசனம் சொல்லுகிறது. அது எப்போ அப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க ஏற்ற நேரத்தில் ஏற்ற சமயத்தில் சொல்லும் பொழுது, வார்த்தைகளை பேசும் பொழுது அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன். இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறார். நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு மத்தேயு நாலாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, இயேசு என்ன பண்றாருன்னா நாற்பது நாள் உபவாசம் இருக்காரு. உபவாசம் இருந்து முடித்த பின்பு, உபவாசத்தை முடிச்ச பிறகு அவருக்கு பசி உண்டானது. அப்போ பசி உண்டானது, அப்பொழுது பிசாசானவன் அவரை சோதிக்கும்படி. அப்போ அவருக்கு பசி வருது. அந்த பசி நேரத்துலதான் பிசாசானவன் என்ன பண்றான், சோதிக்கிறதுக்கு வரான். வனாந்திரத்துக்கு கொண்டு போய் நீ இந்த கல்லுகளை அப்பமாக்கி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா அந்த நேரத்துல இப்ப நம்மளாம் என்ன பண்ணுவோம், பசி எடுத்துச்சுன்னா பசி சமயத்துக்கு யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப கோவப்படுறோம் இல்லையா? ஐயோ நானே பசியில இருக்கேன், இப்ப சாம போயிடு, சாப்பிட்ட பிறகுதான் எதா இருந்தாலும் அப்படிலாம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. ஆனா ஆண்டவர் பிசாசானவன் சோதிக்கும் பொழுது மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அடுத்து அவன் என்ன பண்றான், உப்பரிகையின் மேல கொண்டு போய் நிறுத்தி, ஆஹ் நீ மேல இருந்து கீழே குதி, குதிச்சின்னா உன்னதான் தூதர்கள் தாங்கி கொள்ளுவாங்கல்ல, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தேவ தூதர்கள் உன்னை தாங்குவார்கள்னு எழுதியிருக்குல்ல, நீ மேலிருந்து கீழே குதி அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்பவும் ஆண்டவர் என்ன பண்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்வார். திரும்ப மறுபடியும் பிசாசு என்ன பண்ணுவான், மிகவும் உயர்ந்த, அதாவது பரிசுத்த நகரமாகிய தேவாலயத்துல கொண்டு போய் நிறுத்தி, தேவாலயத்தினுடைய பரிசுத்த நகரம் தேவாலயம், அந்த தேவாலயத்தினுடைய உப்பரிகை மேல, தேவாலயத்தின் மேல நிறுத்தி என்ன பண்ணுவான்? சகல மகிமையையும் காட்டுறான். அஹ் பாரு, இந்த உலகத்தை எல்லாம் நீ பாரு, அஹ் இதெல்லாம் நான் உனக்கு தருவேன், என்ன நீ கால்ல விழுந்து நீ வணங்கு அப்படின்னு சொல்லி, நீ என்னை பணிந்து கொண்டால் இந்த உலகத்தில் உள்ள சகல மகிமைகளை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி பிசாசு சொல்றான். அப்ப ஆண்டவர் சொல்றார், அப்பால போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட எவ்வளவோ சோதனைகள், எவ்வளவோ பிரச்சனைகள், ஆனாலும் அதை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனால நம்ம வாழ்க்கையில இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அஹ் பல சவால்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா நாம எப்படி ஜெயிக்கணுங்கிறத இயேசு நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தையினாலே, அவருடைய கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளினாலே நாம் ஜெயிக்க வேண்டியது இருக்கு, ஜெபித்து ஜெயிக்க வேண்டியது இருக்கு. இப்போ ஒருத்தர் கடன்ல இருக்காங்க அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே, உங்க வாக்கு தத்தத்தின்படி ஆண்டவரே என்னை வெளியில கொண்டு வாங்க, அந்த கடன்ல இருந்து நான் விடுதலையாகி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கலாம். குழந்தை இல்லை அப்படின்னா கர்த்தர் மலடியை பிள்ளைத்தாட்சியை ஆக்குகிறவர் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று வேதம் சொல்கிறது. இந்த வசனத்தெல்லாம் சொல்லி நாம ஜெபிக்கணும். வீடு இல்லை அப்படின்னா, நான் தனிமையில இருக்கேன், எனக்கு வீடு வாசல் இல்லை அப்படின்னா ஆண்டவர் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் உண்டாக்குகிறவர் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கு. அப்ப அப்படிங்கும் பொழுது கர்த்தர் உனக்கு ஒரு நல்ல வீட்டை கட்டுவார் அப்படின்லாம் வசனம் இருக்கு. அப்ப அப்படிங்கும் பொழுது நாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எந்த விதமான சூழ்நிலைகளை நீங்க ஃபேஸ் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த வசனங்களை, ஜீவனுள்ள வார்த்தைகளை பேசி நம்ம ஜெயிக்கணும். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. அப்போ உங்களுக்கு நீங்க ஏற்ற சமயத்துல சரியான வார்த்தைகளை நீங்க பேசும் பொழுது, நல்ல வார்த்தைகளை பேசும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று நீர் சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நல்ல வார்த்தைகளை உம்முடைய ஜனங்கள் பேசி நல்ல வாழ்க்கை வாழும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் அனுகிரகம் பண்ணுவீராக ஆண்டவரே. வாழ்க்கை ருசி உள்ளது ஆண்டவரே, வாழ்க்கை தங்கத்தை போல தகதகவென்று வாழ்க்கை ஜொலிக்கக்கூடியதுன்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது தகப்பனே. ஒவ்வொருத்தரும் நல்ல வாழ்க்கை வாழ முடியும், நல்ல தரமான வாழ்க்கை வாழ முடியும் ஆண்டவரே. ருசியுள்ள நல்ல ஆண்டவரே சமாதானம் உள்ள ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ முடியும் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறது தகப்பனே. நீர் அப்படியே கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.